Tiruchendur தலத்தினுடைய மேற்கு பிரகாரத்தில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த கம்பீரமான மேற்கு ராஜகோபுரம், அதன் முன்னாடி தான் நாம நிற்கிறோம். 9 நிலைகளோட ஆயிரக்கணக்கான சுதை வேலைப்பாடுகளோட அழகான ஒரு கட்டிடக்கலை அமைப்போடு இருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரத்துக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்கு, வரலாற்று நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கு. கையில எந்த காசும் இல்லாமல் அவங்களுடைய ஜீவனத்தையே மக்களிடத்தே இருந்து கொடையாக பணம் பெற்று நடத்திக்கிட்டு இருந்த சில சன்னியாசிகள், அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய அர்ப்பணிப்புல இன்னைக்கு வளர்ந்து நிற்கிற இந்த ராஜகோபுரத்தினுடைய சிறப்புகளை இப்ப பார்க்கலாம். திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய தலம். கடற்கரையில இருக்கக்கூடிய மணற்பாறைகள் அதன் மேலே எழுப்பப்பட்ட கோயில். அதனால இந்த இடத்துல உயரமான கட்டிடங்கள், ரொம்ப அகலமான விரிந்திருக்கக்கூடிய கோபுரங்கள், இவற்றையெல்லாம் கட்டுவது அவ்வளவு எளிமையான காரியம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கிழக்கு பக்கத்துல கோபுரம் எழுப்பப்பட முடியாத நிலையில கோயிலுக்கு பின்புறம் மேற்கில ஒரு கோபுரத்தை கட்டி எழுப்புறாங்க. அப்படி எழுப்பப்பட்ட இந்த கோபுரம் தேசிகமூர்த்தி சுவாமிகள் அப்படிங்கிற பெயர்ல விளங்கிய திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய தம்பிரான் அவராலே கட்டப்பட்டது. அகண்டு இருக்கக்கூடிய இந்த கல்ஹார பகுதி, அதற்கு மேலே இருக்கக்கூடிய 9 நிலை ராஜகோபுரம், இந்த திருப்பணியை அவர் தனியாக எடுத்துக்கொண்டு பல அடியார்களிடத்தே இருந்தும் உதவி பெற்று கொடையாக பணம் பெற்று மேற்கு கோபுரத்தை கட்டி எழுப்பித்தரார். ஆயிரக்கணக்கான சுதை மூர்த்தங்கள், பல்வேறு புராண இதிகாச சிற்பங்கள், ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில ரொம்ப அதிகமாக பார்க்க முடியாத வடிவங்கள், இதையெல்லாம் கொண்டு ஒரு கலை பொக்கிஷமாக இந்த ஆலய கோபுரம் இருக்க பார்க்கிறோம். இந்த கோபுரத்தினுடைய ஓங்கி உயரமாக இருக்கக்கூடிய கதவுகளை திறந்து கொண்டால் உள்ளே ஒரு 15-20 படிக்கட்டு இறங்கி போய் தான் நீங்க பிரகாரத்தை அடையணும். 9 நிலைகளோடு திட்டமிட்டு தொடங்கப்பட்ட இந்த ராஜகோபுரத்தினுடைய 6 நிலைகள் வரையிலும் இந்த கோபுரத்தை கட்டி முடித்த பொழுது நடந்த ஒரு திருவிளையாடல் மெய்சிலிருக்க வைக்குதுங்க. திருவானைக்கா திருத்தலத்துல வெளிப்புற மதில் சுவரை கட்டுவதற்கு சிவபெருமானே ஒரு சித்தர் வடிவத்துல வந்தாராம். அங்க வந்து பணியில ஈடுபட்டிருந்த கல் தச்சர்களுக்கெல்லாம் தினம் சாயங்கால வேளையில திருநீரை மட்டும் சம்பளமா கொடுப்பாராம். அவங்க அவங்க செஞ்ச அந்த வேலைக்கேற்றார் போலே அந்த திருநீரு தங்கக்காசா மாறி இருக்குமா. அதே மாதிரி இந்த தலத்திலேயும் சன்னியாசியாக இருந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள் இந்த பணியில ஈடுபட்டிருந்த பணியாட்களுக்கு தினமும் திருநீரை தான் பிரசாதமா கொடுப்பாராம். அப்படி வாங்கிக்கிட்டு போன அந்த திருநீர், அதை வாங்கிட்டு போனவங்க அந்த துண்டிகை விநாயகர் கோயிலை தாண்டும் பொழுது அவங்க அவங்க செஞ்ச பணிக்கான சம்பளமாக தங்க காசுகளாக மாறி இருக்கும்னு ஒரு அதிசயம் நிகழ்ந்ததாக சொல்றாங்க. 6 நிலை கட்டி முடித்த பிறகு இந்த அதிசயமும் நின்றுவிட்டது. அதன் பிறகு இன்னும் சிரமப்பட்டு பல அடியார்களிடத்தேயும் பணம் பெற்று கொடையாக வாங்கி மற்ற 3 நிலைகளையும் கட்டி முடிச்சிருக்காரு. இவ்வளவு சிரமப்பட்டு 9 நிலைகளோடு இந்த உய்யாரமான கோபுரத்தை கட்டி முடித்த பிறகு என்ன காரணத்தினாலோ கும்பாபிஷேக தன்றைக்கு அவர் இங்க இருக்கக்கூடாதுன்னு முருகப்பெருமானுடைய ஒரு கட்டளை. அதனால அவர் இந்த தலத்தை விட்டு திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரிங்கிற தலத்திற்கு போய் அங்கே தாமிரபரணியினுடைய கரையில் இருந்த ஒரு சிவாலயத்தின் அருகே ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு அங்கேயே பல காலங்கள் தங்கியிருந்து சமாதி கூடினார்னு பார்க்கிறோம். மேற்கு கோபுரத்தினுடைய உட்பகுதியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயிலினுடைய நிலப்பரப்பு வெளியில இருக்கக்கூடிய மணற்பரப்பிலிருந்து எவ்வளவு அடி ஆழத்தில் இருக்குங்கிறது இதை பார்த்தா ஒரு மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த காரணத்தினால தான் இவ்வளவு உயரமான கோபுரம் கட்டினாலும் பொதுமக்களினுடைய உபயோகத்திற்கு இது பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில இருக்கு. இந்த ராஜகோபுரத்தை தேசிகமூர்த்தி சுவாமிகள் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகமும் சிறப்பாக நடந்து முடிந்த பிறகு ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறமா கடற்கரை மணல் நிறைய திட்டு திட்டா இதன் மேல சேர்ந்து இந்த மேற்கு கோபுரத்தினுடைய கல்ஹார பகுதி, அதாவது அடியில் இருக்கக்கூடிய கருங்கல்லால் ஆன அந்த பகுதி முழுவதுமாக மறைஞ்சே போயிடுச்சாம். அதனால பொதுமக்கள் இந்த கோபுரத்தை உபயோகப்படுத்த முடியாத ஒரு நிலை. மணல் மேடு மாதிரி இந்த இடம் இருந்தது. இதை யார் எடுத்து சீர் செய்யறதுன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த நேரத்துல 1868 மௌன சுவாமிகள் அப்படின்னு அறியப்படும் ஒரு அடியார் ஒருத்தர் இந்த திருத்தலத்திற்கு வரார். எப்போதும் மௌனத்திலேயே இருந்தவர். அவர்கிட்ட இருந்த அருட்சக்தியை உணர்ந்த மக்கள் அவர்கிட்ட எதையாவது கேள்வியாக கேட்டு போனாங்கன்னா கடற்கரை மணலில் எழுதி காட்டி அவங்களுக்கு பதில் சொல்லுவாராம். முழுவதும் மௌனம் அனுஷ்டித்திருந்த அவர் ஒரு நாள் இந்த கோபுர திருப்பணியை தான் எடுத்து இந்த கல்ஹார பகுதி வரையிலும் மணல் சேர்ந்திருந்த அந்த பகுதியெல்லாம் நீக்கி மீண்டும் இந்த கோபுரம் பழைய பொலிவோடு வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனா அவரும் ஒரு சன்னியாசி தானே, அவ்வளவு நிதிக்கு அவர் எங்க போவார்? அவர் உணவிற்காக அடியார்கள் கொடுத்த பணத்தையும் இதுக்குன்னு சேர்த்துட்டு வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து உண்டு அதில் வரக்கூடிய காசையும் சேர்த்து வைத்து இந்த திருப்பணியை எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறார். அதிலிருந்து ஒரு 4 ஆண்டுகள்ல 1871 காசியிலிருந்து இன்னொரு சன்னியாசி திருச்செந்தூருக்கு வரார். அவருடைய இயற்பெயரும் நமக்கு தெரியல. காசியிலிருந்து வந்ததுனால அவரை காசி சுவாமிகள் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மௌன சுவாமிகளுக்கு சிஷ்யர் மாதிரி அவர் கூடவே இருந்து அவரோடு சேர்ந்து தன்னையும் இந்த திருப்பணியில ஈடுபடுத்திக்கிட்டார். இந்த கோபுர வாசல்லையே இரும்பாலான ஒரு உண்டியை வைத்து அதுல வரக்கூடிய கொடை, மக்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய பணம்னு இந்த திருப்பணியை மேற்கொள்றதுக்கு ரெண்டு பேருமா சேர்ந்தே செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் அந்த நேரத்துல ஒரு அளவுக்கு கணிசமான தொகையெல்லாம் சேர்ந்து இருந்த நேரத்துல கோயிலினுடைய 3 பெரிய தேர்களும் பாழடைந்து போய் அதனுடைய திருப்பணி உடனடியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவகாசம் வந்துருது. அதனால இந்த திருப்பணிக்குன்னு சேர்ந்திருந்த பணத்தை எல்லாத்தையும் தேர் திருப்பணிக்குன்னு செலவிடுறார். இது போக வசந்த மண்டப திருப்பணி, இப்ப இந்த கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெள்ளைக்கால் மண்டபம்னு சொல்லப்படுற அந்த மண்டபத்தினுடைய திருப்பணின்னு பல்வேறு திருப்பணிகளை இவங்க ரெண்டு பேருடைய காலத்துல செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள காசி சுவாமிகள் சமாதி அடைஞ்சிடுறாரு. மறுபடியும் மௌன சுவாமிகள் தனியா இருந்து திருப்பணியை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுது. திருச்செந்தூர் திருத்தலம் இன்னைக்கு இவ்வளவு பொலிவோட இருக்குன்னா அதுக்கு காரணமான 3 மகான்கள். அதுல முதல்ல பிரபலமாக அறியப்படுபவர் மௌன சுவாமிகள். அவருக்கு 2 பேர் சீடர்களாக இருந்திருக்காங்க. அவரை தொடர்ந்து வந்த காசி சுவாமிகளும், அதற்கப்புறமாக 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வந்த ஆறுமுக சுவாமிகளும். இவங்க 3 பேரால தான் மேற்கு கோபுரம் புதுப்பிக்கப்பட்ட திருப்பணியிலிருந்து தொடர்ந்து கோயில் உள்ள இருக்கக்கூடிய 2 பிரகாரங்கள், சுவாமி சன்னதின்னு முழு கோயிலுமே இப்படி ஒரு பொலிவோட இன்னைக்கு திகழுது. திருச்செந்தூர் தலத்திற்கு வந்து முருகனை தரிசித்து இந்த ஆலயத்தினுடைய அழகையெல்லாம் பார்த்து இறைவன் எங்கும் இருக்கிறான்கிற எண்ணத்தோடு அவரை வழிபடும் அடியார்கள் அவசியம் வந்து கடற்கரை ஓரமாக நாழிக்கிணறுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஜீவசமாதியிலும் வந்து வழிபடணும். முருகனுடைய அருள் அவன் அடியார்களிடத்தேயும் தேங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. இறைவனை வழிபடுவதோடு கூட அவன் அடியார்களை வழிபடுவது சைவ சமய மரபு. அந்த நிலையிலே 3 மகான்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான தலத்துல இப்ப நாம இருக்கோம். பார்வதி கல்யாணம். தட்சனுடைய மகளாக தாட்சாயணியாக பிறந்தது அம்பிகைக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்ததாம். உங்களை எதிர்த்தவனுக்கு மகளாக பிறந்தேனே, அதனாலே இந்த நிலையிலேயே நான் தொடர விரும்பல, மீண்டும் ஒரு முறை பூலோகத்திற்கு சென்று தங்களை வந்து மீண்டும் திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டாள். அதே நேரத்தில் ஹிமவான் அப்படிங்கிற மன்னன், இமயமலையனுடைய ராஜா, அவனும் அம்பிகை தனக்கு குழந்தையாக பிறக்கணும்னு தவம் செய்தானாம். அவன் தவத்தின் பலனாக மானசரோவர நதியிலே அந்த ஏரியிலே 1000 இதழ் கொண்ட தாமரையிலே அம்பிகை பெண் குழந்தையாக தோன்றினாள். பார்வதி என்று பெயரிட்டு அவளையும் வளர்த்து வந்தான். சரியான பருவமடைந்த பொழுது சிவபெருமான் அவளை திருமணம் செய்து கொள்ள விழைந்து தேவாதி தேவர்கள் புடைசூழ கல்யாண சுந்தரராக எழுந்தருளி பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்ளணும். அதற்கான நேரம் நெருங்கி வரணும். ஆனா சுவாமி இந்த நேரத்துல தட்சனுடைய யாகத்தை அழித்து முடித்த பிறகு மௌன நிலையிலே தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளி சனகாதி ரிஷிகளுக்கு ஆகமங்களை உபதேசம் செய்ய தொடங்கிவிட்டார். கைலாயத்திலே இப்படி ஒரு உபதேசம் நடக்கும் பொழுது உள்ளே யாரும் செல்ல முடியாது. நந்திகேஸ்வரரை வாசலிலே காவலாக வைத்துவிட்டு மன்மதனை தவிர வேறு யாரு வந்தாலும் உள்ளே விடாதேங்கிற கட்டளையோடு தவத்திலே மூழ்கிவிட்டார். மௌனமாக அவர் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். கீழே அம்பிகை பார்வதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் ஒரு கலக்கம். தட்சனுடைய யாகத்தில் கலந்து கொண்டதினாலே தேவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம். அதனால தான் சூரபத்மன் காசியபருக்கும் மாயைங்கிற ஒரு அசுர பெண்ணுக்குமாக 3 பிள்ளைகளாகவும் ஒரு பெண்ணாகவும் இப்படி பிறந்து பல தவங்கள் செய்து வரங்கள் எல்லாம் பெற்று தேவாதி தேவர்களை எல்லாம் ஹிம்சித்துக் கொண்டு வந்தார்கள். அப்படி அவர்கள் ஹிம்சை செய்து கொண்டிருந்த அந்த காலத்திலே சிவபெருமானுடைய வடிவமாக சிவனருளாக பிறந்தவன் ஒருவன் அன்றி இவர்களை யாரும் வெல்ல முடியாதுங்கிற வரத்தோட இருந்தாங்க. அந்த வரத்தினுடைய பலனாக முருகப்பெருமான் அவதாரம் செய்யணும். இதற்கான காலம் நெருங்கி வரணும்னா பார்வதி பரமேஸ்வரர்களுடைய திருமணம் நடக்கணும். சிவபெருமான் தவத்துல இருக்கார். அவருடைய தவத்தை கலைக்க யாருக்கும் தைரியம் இல்லை. பிரம்மா, திருமால் எல்லாரும் பேசி கலந்து ஆலோசித்து மன்மதனை வைத்து சிவபெருமானுடைய தவத்தை கலைக்கலாம்னு முடிவு செய்யறாங்க. போய் அவனிடத்தை இந்த யோசனையை சொன்ன பொழுது மன்மதன் பயந்தானாம். சிவபெருமானுடைய தவத்தை நான் கலைக்க முடியுமான்னு. சிவனுடைய தவத்தை நீ கலைக்கலன்னா எங்களுடைய சாபத்திற்கு ஆளாவாய்ன்னு சொன்னாங்களாம். எப்படியும் நமக்கு அழிவு இருக்கு, அதை மோதிர விரலால குட்டு வாங்கிப்போன்னு சொல்லி சிவனுடைய தவத்தை கலைக்க மன்மதன் முன் வந்தான். அன்பினுடைய வெளிப்பாடு, காதலினுடைய வடிவம் தானே மன்மதன். நந்தியம்பெருமானை போய் பார்த்து நான் இப்போ கைலாயத்திற்குள்ள போகணும்னா நந்திகேஸ்வரரும் அனுமதித்தார். உள்ளே போய் தன்னுடைய புஷ்ப பானம் 5 மலர்களால் ஆன ஒரு அம்பை கரும்பு வில்லிலே கோத்து சிவபெருமான் மேலே எய்தினான். அந்த மலர் பட்ட மாத்திரத்திலே சிவபெருமான் தவம் கலைந்து கண் விழித்து மன்மதனை பார்த்தார். பார்த்த வேகத்தில் பெருமானுடைய விரூபாட்சம் மூன்றாவது கண் திறந்து அதிலிருந்து புறப்பட்ட அக்னியிலே மன்மதன் வெந்து தகித்து சாம்பலானான். அதே நேரத்திலே பார்வதி தேவி அந்த இடத்திலே வரும்படியாக தேவர்கள் செய்தார்கள். பெருமானுடைய திருக்கண் பார்வை அம்பிகையின் மேலே படர்ந்தது. அழகே வடிவான அம்பிகையை பார்த்து பரமன் திருமணம் செய்து கொள்ள விழைந்தார். அதனுடைய விளைவாக தேவாதி தேவர்கள் எல்லா உலகங்களில் இருப்பவர்களும் கூட சேர்ந்திருந்து ஹிமவான் மனமகிழ்ந்து பார்வதி தேவியை பரமன் திருக்கரங்களிலே பிடித்து கொடுத்து இருவருக்கும் பெரிய அளவிலே திருமணத்தை செய்து வைத்தார். பார்வதி திருமணம் கந்தபுராண நூலினுடைய இரண்டாவது நாள் நாம் வாசிக்க வேண்டிய கட்டம். திருக்கல்யாணம் கேட்டால் வீட்டிலே மங்களமான நிகழ்ச்சிகள் நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த யுத்தம் நடக்கிற காலத்திலேயும் கந்தபுராணம் மங்கள செய்திகளாகவே நமக்கு சொல்லி இருக்கிறது. இரண்டாம் நாள் கந்தபுராணத்தினுடைய இரண்டாவது பகுதி.
தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டு நன் சந்துடமணைந்து நின்றன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெம்களம் கொண்ட போது பொன்கிரியனம் சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்த மணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரனே. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும்
முருகப்பெருமானுடைய அவதாரம் கந்தபுராணத்திலே மிக முக்கியமான கட்டம். அது எப்படி நிகழ்ந்தது, அதற்கு முன் என்ன நடந்தது, முருகனுடைய அவதார ரகசியம் என்னன்னு பல விஷயங்களையும் நாளைய நிகழ்ச்சியில பார்க்கவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓ.